2025ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் சேலத்தில் துவங்கியது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள், அரசு பணியாளர்கள் என 5 பிரிவுகளில் ஆண்கள், பெண்களுக்கு தனித்தனியாக மொத்தம் 67 வகையான போட்டிகள் கொண்ட மாவட்ட, மண்டல, மாநில அளவிலான போட்டிகள் ஆகஸ்ட் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை நடைபெற உள்ளது. இப்போட்டிக்கான மொத்த பரிசுத் தொகை ரூ.37 கோடி. சேலம் மாவட்டத்திற்கான விளையாட்டுப் போட்டிகளை காந்தி விளையாட்டு மைதானத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். உடன் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி, மேயர் ராமச்சந்திரன், துணை மேயர் சாரதா தேவி, எம்பி செல்வகணபதி, மாவட்ட விளையாட்டு அலுவலர் சிவரஞ்சன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.